இறை பெருமகா நற்சுழல், இறை பெருமகா நற்சுழல் நிகழ்ந்தேறும் இத்தலமாய் உயர்தலமாய் மாற்றி நிற்கும், இத்தலமாய் உயர்தலமாய் மாற்றி நிற்கும் இவ்வேளைதனில் ஏற்றம் கொண்டு உரை நிகழ்த்த, உயர்நிலை உரை நிகழ்த்த அழைத்தவனே அமர வைத்தவனை, அமரர் படை தலைவனோடு அமர வைத்தவனை, அமரர் படை தலைவனை உயர்நிலை அரசனாய் அமர வைத்த ஆசான் இணைநிலையாய் யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர உயர் காட்சிகள் எதுவென்று உரைத்து நின்றான் சித்தன் சிவசபை ஆசான். உள்ளொளி பரவி நிற்கும் அற்புதமான பிரபஞ்ச மகாசபையிலே இணை நிலை கொண்டு ஏற்ற நிலை கொண்டு பல்வேறு ஜீவ ஏடுகளினுடைய அற்புதமான நற்பயணம் அதை அகத்தியன் காட்டிய வழிதனில் அடிபிறலா நிலைதனில் நடந்தேற்றிய அற்புத தவ வாழ்வு சிவ வாழ்வாய் அது இறை அர்ப்பணிப்பு பிரபஞ்ச மகா புண்ணிய வாழ்வாய் வாழ்நிலைக்கு கிடைத்த பிரபஞ்ச மகா சபையின் ஆசான் நிலை கொண்டவனே உமை வாழ்த்தி உமை துணை நிலை கொண்டவளை தேவியை வாழ்த்தி உள் நிலைக்குள் உம்மோடு உயிர் நிலை கொண்ட மழலையர்களை அகத்தியன் யாம் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை பிரபஞ்ச மகாசபை என்பது சித்தன் உரைத்தவாறு சிவம் வந்தமர்ந்து சிவத்திரு கைலாய பணிதனை சிவமாய் அமர்ந்திருக்கும் ஆசானின் கரம் கொடுத்து நடந்தேற்றுகின்ற அற்புதமான தலமாய் உருவெடுத்த அக்காலம் முதல் அக்காலம் முதல் ஆற்றிய தவநிலை, அக்காலம் முதல் ஆற்றிய புண்ணிய தர்ம கைங்கரிய நிலைக்கு கிடைத்த மாபெரும் புண்ணிய பரிசு, புண்ணிய பேழை, சிவப்பேழை, பிரபஞ்ச பேழையாகும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் ஆற்றல் கொண்ட அற்புதமான புதையல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்புதையல்தனை தாங்கி நிற்கும் ஆற்றல் எவன் கரம் உள்ளது, எவன் சரீரமாய் உள்ளது என்று அகத்தியன் யாம் அகத்திற்குள்ளிருந்து ஆராய்கின்ற பொழுது அகத்தினை அகத்தியன் அகமாக மாற்றி அகத்திற்குள் இருக்கும் அத்துணை இகலோக நிலைகளையும் அகற்றி அகத்தியனுக்கு உள்ளுக்குள் ஆலயம் அமைத்த ஒரு மானிட ஆலயத்திற்குள் அகத்தியன் வந்து அமர்ந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடனுக்குள் இருப்பது எது? அது உயிர்நிலை, அது ஆன்ம நிலை. அவ ஆன்ம நிலைக்குள் உரைகின்றவன் உரை நிலைதனை உணர் நிலைக்குள்ளிருந்து இறை உரை நிலைதனை உணர்கின்றவன் சிவமாக வாழ்கின்றான். அவ்வாறு சிவம் வாழும் சரீரம் ஆலயமாக மேம்பட்டு அவ் ஆலயம் அதில் அகத்தியன் வந்து தவம் இருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்திற்குள் தவம் காணும் சிவமகா வாலை சித்தனுக்குள் ஆற்றல் கொண்ட அற்புத சூட்சம தவம் காணும் அகத்தியன் வந்து அமர்ந்த இவ்வகம் அகத்தியன் அகம் என்று உரைக்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபை என்பது எது, கிளை சபை என்பது எது, இல் சபை என்பது எது என்று ஒவ்வொரு அடுக்கடுக்கான நிலைதனில் அர்ப்பணிப்பு நிலைதனை எவனொருவன் தாரை வார்க்கின்றானோ அவன் பிரபஞ்சத்தில் ஒரு அங்கமாக, இறை அங்கமாக பிரவேசிக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன்னை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்தவன் அமர்ந்த அகத்தியன் அகம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனோடு இணை நிலை கண்ட தேவியார் சிவபார்வதி வடிவமாக அவன் இழந்த இழப்பீட்டு நிலைக்குள் தன்னை இழந்த நிலைக்கு யாம் சிவபார்வதியின் திருவடி தொட்டு வணங்கி அவ்விடம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்டு அமர்ந்த அகத்தியனுக்கு பாராட்டுக்களையும் அபிடேக ஆராதனை நைவேத்திய நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்த்துகின்ற பொழுது அகத்தியனுக்கு நிகழ்த்தும் நிகழ்வு அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கு நிகழ்த்தும் நிகழ்வென்ற நிலைதனிலே ஏற்று நின்ற சபைதனில் அத்துணை கணங்களும் வந்து அமர்ந்திருக்கின்றன என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை கணங்களும் அமர்ந்த சபைதனில் ஒரு உயர் கணமாய் உன்னத ஆற்றல் கொண்ட உயர் சிவகணமாய் அமர்ந்திருப்பவன் தான் வாழும் குருவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு மானிடன் பூவுலகில் நல்ல ஆன்மீக நிலைகளை உணர வேண்டும் எனில், உண்மையான ஞான ஆன்மீக நிலைகளை உணர வேண்டுமெனில் அவன் ஒரு வாழும் குருவை இறுக பற்றியிருக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு உண்மையான உன்னதமான உயிர் மெய்க்குள்ளிருந்து அவன் உன்னத மெய்க்குள்ளிருந்து கற்றுக் கொடுக்கும் மெய்யே ஞானம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் மெய்யை மெய்யாய் உரைப்பது மெய்ஞானம். அஞ்ஞானத்திற்குள் இருக்கும் சூட்சமத்தை அகற்றி, அத்தகைய வேற்று சூட்சமத்தை அகற்றி உண்மையான இறை சூட்சமத்தை புகுத்தி உமை வழிநடத்துபவன் உண்மையான வாழும் குருவென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஈரேழு பதினாலு லோகங்களிலும் எங்கும் இல்லாத பேராற்றல் கொண்ட, ஏன் தேவேந்திரன் கரங்களில் கூட தவறாத ஆதி கைலாய இறை சூட்சம நூல் அது. நூல் என்றால் எது? அது பல்வேறு பக்கங்கள் கொண்ட அற்புதமான அத்தகைய தன்னால் கண்களால் தன்னுடைய கைகளால் வருட முடியாத ஆற்றல் கொண்ட இறையே பக்கங்களாக மாறியிருக்கும் நூல் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நூல் சிவபெருமானுடைய சரீரமே நூலாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு பெருமான் சிவன், அத்துணை அண்ட பிரம்மாண்ட பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் தாங்கி இருப்பவன் சிவம். அத்தகைய சிவத்தின் நாடி நரம்பு எலும்பு மஜ்ஜைகளுக்குள் இருந்து எழுகின்ற ஆற்றல் நெற்றிக்கண் ஜுவாலையின் வழியாக வெளிவந்த அற்புத தீப்பேழையை தாங்கியவன் திருமுருகப் பெருமானாய் தாங்கி நின்று அகத்தியன் கரம் கொடுத்து அகத்தியன் கரம் கொடுத்து அத்தகைய அருள் பேழைதனை தாங்கக்கூடிய அற்புதமான வல்லமை கொண்ட கலியுகத்தை மாற்றி யுகமாற்ற நிகழ்வினை நிகழ்த்துவதற்குரிய அற்புதமான சித்தன் எங்கிருக்கின்றான் என்று தேடி அலைகின்ற பொழுது தென்பொதிகை மலை அடிவாரத்திலிருந்து யாம் உற்று நோக்கிய பொழுது யாம் கண்டெடுத்த தலம் தெற்கு வண்டானம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை தலம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சபைக்கு மட்டும் ஏன் அத்துணை ஆற்றல் பேராற்றல் வந்து அமர்ந்த பொழுது வந்து அமர்ந்து தன் கண்களை மூடி வாழும் குருவை ஒரு மானிடனை தன் வயதையொத்த ஒரு மானிடனை எவன் ஒருவன் குருவாக ஏற்றுக்கொண்டு சரணடைகின்றானோ அமர்ந்த மறு நொடி அவன் தன்னை மறக்கின்ற ஆற்றல் எங்கிருக்கின்றதோ, தன்னை மறக்கின்ற ஆற்றல், பிரபஞ்சத்தை உணர்கின்ற ஆற்றல், திருமுருகனையும் பரந்தாமனையும் சிவபெருமானையும் பத்து அவதார நிலைகளையும் நாயன்மார் ஆழ்வார்களை எல்லாம் எவன் ஒருவன் ஒரு வடிவில் காண்கின்றானோ ஒரு நொடியில் அத்தலமே உயர் பிரபஞ்ச தலம் என்று அகத்தியன் அத்தலத்தில் வந்தமர்ந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தினை நாடி வந்து அமர்ந்த சீடர்கள் பல்வேறுபட்ட தலங்களில் இருந்து வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். எம் சபை தலம் நோக்கி அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலையில் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அகத்தியன் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அற்புதமான இச்சபை இச்சபை அரங்கேற்றப்பட வேண்டிய காலம் எதுவென்று அகத்தியன் யாம் காத்திருந்தோம். ஏனெனில் படிப்படியாக படிப்படியாக படிப்பினைகளை கற்றுக்கொண்ட சபை, கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் சபை, அது கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு எத்தகைய நிலையில் என் நாளிகை பொழுதில் அது வளர்ந்து நிற்கின்றதோ அவ்வேளை தனிலான் பிரபஞ்சத்திற்கு இச்சபைதனை தாரை வார்க்க வேண்டும், சித்தனை அறிமுகப்படுத்த வேண்டும். ஏன் வாலை சித்தன் என்ற அத்தகைய நாமம் எவரும் இதுவரை ஈரேழு பதினாலு லோகங்களிலும் கேள்விப்படாத அத்தகைய பட்டத்தை கொடுத்தவன் எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனுக்கும் நேரடியாக இறைவன் பட்டம் கொடுப்பதில்லை, எவரோடும் இறைவன் நேரடியாக வந்து அமர்ந்து உரையாடுவதில்லை. அவ்வாறு உரையாடுகின்ற ஒரே தலம் எம் தலம் பிரபஞ்ச மகாசபை தலம் என்று உரைக்கின்றோம் யா.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய ஆற்றல் பெற்ற தலமதிலிருந்து முதல் முறையாக கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக அகத்தியன் காட்டிய அற்புதமான அனுமதி, அகத்தியன் வழங்கிய அனுமதியின் பால் இது போன்று பிரபஞ்ச மகாசபை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வெளி செல்வதற்கு வழங்கிய அனுமதியின் பால் சித்தனை கண்டுகொண்டிருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரும் எங்கும் உரைக்க இயலா அற்புதமான ஞான வார்த்தைகள், ஒவ்வொரு மணி ஒவ்வொரு மணி துளிகளுக்குள்ளும் உள்ளிருந்து எழுவது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அமர்ந்திருப்பவர்கள் மானிடர்கள் போல் கலியுகத்தில் தோற்றம் கொண்ட பொழுதும் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலையும் தாங்கி நிற்கும் மானிடர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நாளிகை பொழுதும் உள்ளிருந்து ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளிருந்தும் எழுகின்றது சிவ வார்த்தைகள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான உயர்நிலை தவநிலைக்குள் சென்று அமர வைத்து தவ குண்டலினை மேலெழுப்பி ஒரு நொடிகளுக்குள் அகத்தியன் உள்ளிட்ட பதினெண்டு சித்தர்கள் நூற்றி எட்டு சித்தர்கள் அண்ட பிரம்மாண்ட திருக்கணங்களை எல்லாம் உள்ளிருந்து ஆசி கூறச் செய்கின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலை தாங்கி இருக்கின்ற ஒரு வாழும் குருவை கண்டு கொண்டிருக்கின்றது கலியுகம். கண்டு கொண்டிருக்கின்றீர்கள் இவ் அகத்தியன் அகத்தில் என்று உரைக்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
இது பெரும் பேறு பெற்ற தலமாக விளங்கும். இவன் உரைத்தவாறு இது இன்றொரு நாள் திரு கைலாய சிவ திருச்செந்திலக கூரையாக விளங்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சித்தன் அங்கிருந்து சச்சங்க நிகழ்விற்கு புறப்படுகின்ற அக்கணமே அனைத்து கணங்களும் ஒன்றாக சகடைதனில் ஏறி அமர்ந்து சகடை இயக்குபவன் யாமே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சாட்சாத் அகத்தியனை ஒன்றாக அமர வைத்து சகடையில் வலம் வருகின்ற ஒரு சித்தன் பிரபஞ்சத்தில் எங்கும் இல்லை என்று உரைக்கின்றோம். யா அத்தகைய ஆற்றல் பெற்ற சபைதனிலே சீடர்களாக வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்தை உணர்ந்தவர்கள், ஞானத்தை வேண்டுபவர்கள், ஞான தேடுதல் நிலையினுடைய இறுதி வடிகால் நிலையமாக பார்க்கின்ற அத்தகைய மானிடர்கள் எல்லாம் சீடர்களாக வந்து குவிந்து கொண்டிருக்கின்றார்கள் சபைதனில்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வாறு குவிந்து வந்த சீடர்களிலே தலையாய முதன்மை கிளை சபையாக பெற்ற அற்புதமான திருச்சி மாநகரிலிருந்து வந்திருக்கின்ற சீடர்கள் சபை நோக்கி வருகின்ற பொழுது தன்னுடைய தாய் வீட்டிற்கு வருகின்ற அற்புதமான ஆற்றலோடு புலகாங்கித அகமகிழ்வு நிலையோடு வந்து குவிகின்றார்கள். குடும்பம் குடும்பமாக என்று உரைக்கின்றோம். யார்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் புறப்பட்டு இவன் உரைத்தவாறு வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்கின்றது. எதற்காக? அது சூட்சமத்தில் புண்ணியங்கள் தாழ்ந்து பாவங்கள் உயரக்கூடாது. ஆகவே பாவத்தை கீழமுக்க வேண்டும். அகத்தியனே சென்று நில் நீர் தென்பொதிகை தலம் நோக்கி என்று உரைத்த பொழுது அத்தலத்திலிருந்து வந்து அமர்ந்து அப்பணி நிறைவேறா வேலைதனிலே தொடங்கிய கலியுகத்திலே களிமுற்றி இருக்கின்றது. அக்களிதனை மாற்ற வேண்டும். யுகத்தை அழிக்க யுகத்தை அழிக்க முற்பட்ட பரந்தாமனை தடுத்து நிறுத்தி கல்கி அவதாரத்தை தடுத்த சபை இச்சபை என்று உரைக்கின்றோம். யா வர அவதார நிலையை தடுத்து நிறுத்திய ஒரு ஆதி சிவ அவதார சித்தனை கண்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து வருகின்றது இத்தகைய உத்வேக ஆன்மீக உரைவீச்சு? அது சிவத்திற்குள்ளிருந்து வருகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்த தலத்தையும் அமர்ந்த தரையையும் அமர்ந்த கணத்தையும் மறக்கின்ற அற்புதமான ஆதி இறை சூட்சம நூலோடு நீங்கள் சூழ்ந்தமர்ந்திருக்கின்றீர்கள்.
ஓம் அகத்தீசாய.
அந்நூலை தாங்கி இருக்கும் சிவத்தினுடைய ஒட்டுமொத்த பேராற்றல் பல்வேறு சிவங்களை தாங்கி இருக்கக்கூடிய சிவமகா வாலை சித்தன் என்னும் சூட்சம சித்தனோடு அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் சாய நமக.
யா அச்சித்தனை தாங்கி இருக்கின்ற தேவி பார்வதி தேவி அண்ட பிரம்மாண்ட தேவியர்களுடைய வடிவமாக அமர்ந்திருக்கின்றார். வாழை தேவி என்று அழைக்கக்கூடிய பாலதிரிபுர சுந்தரியினுடைய வடிவமாக அமர்ந்து அருள் பாலிக்கின்ற அற்புத சூழல் நிலவுகின்ற அகம்தனில் அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எம் சபையை நாடி வருகின்ற சீடர்களிலே அற்புதமான தலையாய கிளை சபையாம் திருச்சி கிளை சபைக்கு அடுத்தவாறு உருவாக்கப்பட்ட அற்புதமான சபையாக கொங்கு மண்டலம் என்னும் ஆற்றல் கொண்ட அற்புதமான தென்பொதிகை மலை தொடரின் வடதொடராக விளங்குகின்ற அக்கிளை சபை ஆசானோடு சீடர்கள் வலம் வருகின்றார்கள். சபை நோக்கி எம்மோடு வந்திருக்கின்றான் அச்சீடன், அக்கிளை சபை ஆசான், கொங்கு மண்டல ஆசான். தன்னை தாரை வார்த்தவன், பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்தவனுக்குள் தன்னை அர்ப்பணித்தவன் அடிபணிவு சரணாகதி நிலை என்கின்ற எத்தகைய அளவிற்கு எடுத்துக்காட்டோ அவ் எடுத்துக்காட்டாய் விளங்குகின்ற ஒரு கிளைச்சபை ஆசானோடு பயணம் செய்து வந்து கொண்டிருக்கின்றான் சிவமகா வாலைச்சித்தன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற அற்புதமான நற்பயணம் சச்சங்க நிகழ்வு பயணத்திலே அகத்தியன் ஒன்றாக பயணிப்பது கலியுகத்தில் யாம் அகமகிழ்வடைகின்றோம். எம்மை அழைத்துச் செல்கின்ற ஆற்றல் எவனுக்குள்ளது? எம்மோடு அமர்ந்து உரையாடுகின்ற ஆற்றல் எவனுக்குள்ளது? அவ்வாற்றல் உள்ளவனுக்குள் அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு தொடர் நிலையாய் அச்சபையை நாடி வந்த சீடர்களிலே ஏற்றம் பெற்ற பெருமகா தலமாம் தென்பொதிகை மலை அடிவாரத்திலே இவன் உரைத்தவாறு திரு கைலாயநாதனாக அமர்ந்திருந்து காசி விஸ்வநாதனாக உலகம்மையாக இருந்து அருள்பாலிக்கின்ற ஆற்றல் பெற்ற அற்புதமான சிவம் அமர்ந்த தலமதிலிருந்து ஜீவ நாடிகளிலே பயணப்பட்டு அகத்தியன் அமர்ந்து உரையாடுகின்ற சித்தர்கள் அமர்ந்து உரையாடுகின்ற ஜீவ நாடிகளிலே ஒன்றாக பயணப்பட்ட இரு துருவங்களாய் இரு திருமுருக பெருமானை தாங்கி நிற்கக்கூடிய சீடர்களாக அஜீவ ஏடுகளில் வலம் வந்தவர்கள் ஆற்றல் கொண்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசி மொழிகளை சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் சித்தர்களும் கூறுகின்ற ஆசி மொழிகளை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கைகளில் வைத்துள்ளீர்களே ஒரு கலியுக சாதனம்.
கேமரா.
அச்சாதனத்திலிருந்து கண்ட அத்தகைய காட்சிதனை தனக்குள் ஏற்றிக்கொண்டு உண்மையில் இது சித்தன் உரையாடுகின்ற உரையே, இத்தலம் உயர்தலமே என்று ஏற்று சபை நாடி வந்து அமர்ந்த சீடர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து அமர்ந்த கணம் முதல் இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல் என்பது அடிபணிவு சரணாகதி நிலை கொண்ட சீடர்கள் முன்பாகவே ஆற்றலாக எழுந்து நிற்கும். சித்தனோடு மட்டும் நான்கு சுவர் கொண்ட அறைகளுக்குள் உரையாடி கொண்டிருந்த சிவசூட்சம நூல் அவனை வாழ்த்தி வாழ்த்தி வெளியிலிருந்து யுகமாற்ற நிகழ்வு என்னும் அற்புதமான ஞானத்தை பரப்புவதற்காக இத்தகைய நூல் வெளியில் அதன் ஆசி வருகின்ற பொழுது அதனை கேட்டு வந்து அமர்ந்த சீடர்கள் முன்பாக அமர்ந்த கணம் நேருக்கு நேராக அகத்தியனோடு சிவசூட்சம நூலிலிருந்து உரையாடல் பெற்றவர்கள் என்று அகத்தியன் வாழ்த்துகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வாழ்த்து பெறுகின்ற சீடர்களிலே ஒரு உயர் நிலை கொண்ட சீடர்களாக வலம் வந்து கிளைச்சபை எவ்வாறு அமைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்தோமே. எவ்வாறு அமைக்கப்படுகின்றது? பிரபஞ்ச மகாசபைதனிலே தன்னை அர்ப்பணித்து சரணாகதி என்னும் நிலைகளுக்குள் உள்வந்து ஒரு வாழும் குருவை உண்மையான குரு இவனே என்று ஏற்றுக்கொள்கின்ற ஒரு உண்மையான சீடன், அவனை சுற்றியுள்ள ஆன்மீக சகாக்கள் ஒன்றாக வந்து அமர்ந்து எமக்கு ஒரு கிளைச்சபை சேவை எமது பகுதி அத்தகைய தலங்களிலே யாங்கள் இங்கிருந்து உமது பணியை ஆற்றுகின்றோம், அகத்தியன் அங்கு வந்து அமர்ந்து எமக்கு அருள்பாலிக்க வேண்டும், உங்களது கொள்கைதனை பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புதமான யுகமாற்ற நிகழ்வு குறிக்கோள்தனை நிறைவேற்றுகின்ற சீடர்களாக வலம் வருவோம், கிளைச்சபை தாருங்கள் என்று அடிபணிவு சரணாகதியோடு வேண்டி நின்ற பொழுது அதனை ஆராய்தல் நிலைக்கு சிவமகா வாலை சித்தனும் சித்தனும் அகத்தியனும் சிவபெருமானும் அமர்ந்து ஆராய்தல் நிலைகளில் பெற்ற வெற்றியே ஒரு கிளைச்சபை என்று யாம் அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கிளை சபையை நாடி வந்து அவ்வுயர் சபை ஆசான் என்னும் வார்த்தை தனை பெற்றிருந்த பொழுதும் யாவரும் கிளை சபையினுடைய அற்புதமான நிர்வாக நிலைதனை ஒருவருக்கொருவர் ஒன்றாக இருந்து பிரபஞ்ச மகாசபையை தலையாய சபையாக ஏற்றுக்கொள்கின்ற அற்புத நிலையோடு வலம் வருகின்ற சீடர்கள் எழுந்து நிற்க அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்க இருங்க,
பிரபஞ்ச மகாசபையிலே திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு புனர்ஜென்ம கோமாதா பூஜை தனை கண்ட சீடர்கள் நிற்க மற்றவர்கள் அமர்ந்திருக்க அகத்தியன் உரைக்கின்றோம்.
எல்லாரும் நீங்க எல்லாம் உட்காந்துருங்க. அங்க வந்தவங்க கோபூஜை பார்க்க வந்தவங்க கம்மியாக தான் இருக்காங்க இங்க. நீங்க வருங்காலங்கள்ல அங்க வாரைய வருங்காலங்கள்ல
ஏற்றங்கொண்டு உயர் சபையாம் பிரபஞ்ச மகாசபை ஒரு மானிடன் சிவமாக மாறி இருக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய அற்புதத்தினை கண்ணால் கண்டவர்கள், உணர்ந்தவர்கள், உணர்நிலை கொண்டவர்கள்.
நீங்க உட்கா-
அத்தகைய உணர்நிலை கொண்டவர்களின் வரிசையிலே ஏற்றம் கொண்ட உயர்நிலையோடு வலம் வருகின்ற இக்கிளை சபை சீடர்களை பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட தவசீலனாய் அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அடிபணிவு சரணாகதி நிலையோடு வந்தமர்ந்து எங்கு அமர்ந்த பொழுதும் இறை நாமத்தினை தன்னுடைய குலதெய்வ நாமம் கூட மறந்திருந்து தான் பார்க்கின்ற ஆலயங்களின் அத்தகைய உருவத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய ஆற்றலின் நாமம் கூட மறந்திருக்கின்ற அளவிற்கு அகத்திய நாமத்தினை உள்ளூர அமர வைத்திருக்கின்ற அற்புதமான சீடர்களை பெற்ற சபை கிளை சபை என்று
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கிளை சபைகளிலிருந்து எவ்வாறு இல் சபை உருவாகின்றது அகத்தியன் உரைக்கின்றோம். கிளை சபை என்பது ஆற்றல் கொண்டு அற்புதமாய் பல்வேறு ஆன்மீக இறையாளர்கள் ஒன்றாக கூடி அகத்தியனை வரவழைத்து உருவாக்கப்படுவது கிளை சபை.
உட்காந்துக்கோ.
அக்கிளை சபைகளிலே அமர்ந்திருக்கின்ற அதனோடு இணைந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள் தன்னுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களையும் உறவாளர்களையும் சொந்தங்களையும் பந்தங்களையும் இல்லமதில் குடியிருக்கக்கூடிய யாவரையும் அகத்திய சபை நோக்கி அழைத்து வந்து புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு உண்மையில் வாழும் குருவை யாவரும் மனதார ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு சுபிட்சம் அடைந்த இல்லத்தை இல் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இல் சபையும் அவர்களுடைய சரணாகதி என் நிலை தன்னுடைய இல்லங்களில் நடந்த பொழுதும் தன்னுடைய குழந்தை, தன்னுடைய தன்னுடைய வாரிசுகள், தன்னுடைய பேரன் பேத்திகள், தன்னுடைய நிலை.